தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளுக்கு இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது, அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. 7ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 8ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 9ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 10ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 11ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 12ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை 10ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. வருகிற நாட்களில் அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மழையை பொறுத்தவரை இன்னும் 2 நாட்களுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அடுத்த சில நாட்களில் இந்த மழையானது ஓய்வு பெற வாய்ப்புள்ளது.
இந்த மாத இறுதியில் கனமழையானது மீண்டும் ஒரு பலத்த சூறை காற்றுடன் பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்த மாதத்திலும் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக டிசம்பர் முதல் வாரத்தில் இந்த அடுத்தடுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை நிலவு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் 12 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், தஞ்சாவூர் மாவட்டம் கீழ் கணைக்கட்டு தலா 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் ஏஆர்ஜி 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரம், திருவாரூர் மாவட்டம் கொடவாசல், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பத்தட்டை ஏஆர்ஜி, விழுப்புரம் மாவட்டம் வல்லம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஏஆர்ஜி, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், விழுப்புரம் மாவட்டம் வானூர் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கொரட்டூர், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஏடபிள்யூஎஸ், சென்னை திருவெற்றியூர், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பத்தட்டை, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனா, தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை ஏடபிள்யூஎஸ், தருமபுரி மாவட்டம் அரூர் ஏஆர்ஜி, கடலூர் மாவட்டம் சிதம்பரம், மதுரை மாவட்டம் கல்லந்திரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்ப்படி, விழுப்புரம் மாவட்டம் செம்மேடு, திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஏடபிள்யூஎஸ், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், மதுரை மாவட்டம் தல்லாக்குளம், சேலம் மாவட்டம் டேனிஸ்பேட்டை, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, அரியலூர் மாவட்டம் செந்துறை, திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம், புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி ஏடபிள்யூஎஸ் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் குன்னூர், புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி டவுன், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் ஏஆர்ஜி, திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மருத்தூர், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி, பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், சென்னை மணலி புதுநகரம், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, சேலம், தருமபுரி மாவட்டம் தருமபுரி பிடிஓ, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை, கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் பிடிஓ, அரியலூர் மாவட்டம் அரியலூர் தாலுகா அலுவலகம், மதுரை மாவட்டம் திருமங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை, அரியலூர் மாவட்டம் செந்துறை, விழுப்புரம் மாவட்டம் மணப்பூண்டி, தருமபுரி மாவட்டம் அரூர், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி, புதுச்சேரி மாவட்டம் பெரிய கலாப்பேட்டை தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மதுரை மாவட்டம் மேனூர், அரியலூர் மாவட்டம் அரியலூர் AWS, Ranipet மாவட்டம் பணப்பாக்கம், தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணபுரம், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை, சென்னை மாதவரம், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், ஈரோடு மாவட்டம் கொடிவேரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மடப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டம் மயிலம் AWS, Madurai மாவட்டம் புலிப்பட்டி, சேலம் மாவட்டம் சந்தியூர் KVK AWS, Coimbatore மாவட்டம் அன்னூர், விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரம், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, மதுரை மாவட்டம் சாத்தியார், தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, சிவகங்கை, திருவள்ளூர் மாவட்டம் புழல் ARG, Thoothukudi மாவட்டம் கயத்தார், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, நாமக்கல் மாவட்டம் புதுசத்திரம், சென்னை CD மருத்துவமனை தண்டையார்பேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பொதுப்பணித்துறை, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ARG, Tiruppur மாவட்டம் வட்டமலை நீர்த்தேக்கம், வேலூர் மாவட்டம் பொன்னை அணை, திருப்பத்தூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் நெமூர் தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை அநேக இடங்களில் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவும், ஏனைய தமிழகத்தில் பொதுவாக இயல்பை ஒட்டியும் இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை மதுரை விமான நிலையத்தில் 37.4 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர், பரமத்தி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் 20 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் படிப்படியாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்னும் 3 நாட்களுக்கு. அடுத்த சமயம் இந்த மாத இறுதியில் அடுத்த ஒரு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே போல அடுத்தடுத்த வருகிற நாட்களில் இந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இந்த மாத இறுதி மற்றும் அடுத்த மாதத்தில் அடுத்தடுத்த காற்று சுழற்சியானது பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.